ஹே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பேங்க்கில் ஒரு லோன் வாங்கியிருக்கீங்க, ஒரு கடன் வாங்கியிருக்கீங்க. உதாரணத்துக்கு வந்து housing loan ஆக இருக்கட்டும், அல்லது ஒரு கார் லோன், ஒரு அல்லது ஒரு பர்சனல் லோனாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி பேங்க்கில் லோன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலோ, அல்லது நீங்கள் பேங்க்கில் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருக்கீங்க அப்படின்னாலோ, கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பாருங்கள். நூறு சதவீதம் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். அதாவது சமீபத்தில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சர்க்குலர் ஒன்று வெளியிடுறாங்க. இந்த மாதிரி ரெப்போ ரேட்டை நாங்கள் பாயிண்ட் டூ ஃபைவ் பிபிஎஸ் குறைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரெப்போ ரேட்டில் பாயிண்ட் டூ ஃபைவ் பிபிஎஸ் அப்படின்னா பேசிஸ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பர்சன்டேஜ்லேயே பார்க்கும்போதும் உங்களுக்கு பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ரெப்போ ரேட்டில் குறைச்சிருக்கிறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு நாம் இந்த ரெப்போ ரேட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ரெப்போ ரேட் அப்படிங்கிறது என்னென்னா, சென்ட்ரல் பேங்க் வந்து கமர்ஷியல் பேங்க்குக்கு ஃபண்டு கொடுப்பாங்க. இந்த சென்ட்ரல் பேங்க் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. இந்த கமர்ஷியல் பேங்க் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த S B I bank, I C I C I bank, Axis bank, I O B bank, Indian bank. So இந்த மாதிரி இந்த பேங்க்ஸ் எல்லாமே கமர்ஷியல் பேங்க் கேட்டகரியில் வரும். சென்ட்ரல் பேங்க் அப்படிங்கிறது ஒன்றே ஒன்று தான், அது reserve bank of India. So இந்த கமர்ஷியல் பேங்க் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த எஸ்பிஐ இருக்கட்டும், ஐஓபியாக இருக்கட்டும், இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி எங்ககிட்ட வந்து லோன் நிறைய கேட்குறாங்க, லோன் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, நாங்கள் அவங்களுக்கு லோன் அமௌண்ட் கொடுக்கணும். ஸோ அதனால் எங்களுக்கு கடன் கொடுங்க அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் பேங்க் கிட்ட இருந்து ஒரு ஃபண்டை வாங்குவாங்க. யார்? இந்த கமர்ஷியல் பேங்க் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாட்ட இருந்து ஒரு ஃபண்டு வாங்குறாங்க. அந்த ஃபண்டுக்கு நீங்கள், அதாவது இந்த ஆர்பிஐ என்ன சொல்லுவாங்கன்னா, ஓகே நான் வந்து ஃபண்டு கொடுக்குறேன், பட் நீங்கள் எனக்கு திருப்பி தரும்போது இத்தனை சதவீதம் வட்டியோட திருப்பி தரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டோட திருப்பி தரணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் எதை பொறுத்து இருக்குன்னா இந்த ரெப்போ ரேட் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆர்பிஐ பேங்க்கு ஒரு பேங்க்குக்கு, எஸ்பிஐ பேங்க்குக்கு ஒரு லட்ச ரூபாய் வந்து ஃபண்டு கொடுக்குது அப்படின்னா, ரெப்போ ரேட் ஆறு சதவீதம் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் வட்டி தொகை திரும்ப கொடுக்கணும். யாருக்கு? ஆர்பிஐ பேங்க்குக்கு கமர்ஷியல் பேங்க் வந்து ஆறாயிரம் ரூபாய் வட்டி தொகை கொடுக்கணும். ஸோ அப்போ இந்த ரெப்போ ரேட் எங்கே ஆக்ட் ஆகுது? ஆர்பிஐ பேங்க்கு கமர்ஷியல் பேங்க்கு கடன் கொடுக்குறாங்க. ஸோ அந்த கடனுக்கு நீங்கள் இவ்வளோ வட்டி தொகை திருப்ப செலுத்தணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறது இந்த ரெப்போ ரேட், அந்த interest rate அப்படிங்கிறத ரெப்போ ரேட். ஓகே, இப்போ கமர்ஷியல் பேங்க் வந்து ஆர்பிஐ பேங்க் கிட்ட இருந்து ஒரு ஃபண்டு வாங்கிட்டாங்க. ஸோ ஃபண்டு வாங்கி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ யாரெல்லாம் கடன் கேட்குறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த ஃபண்டை கொடுத்துட்டு இந்த ரெப்போ ரேட்டை விட அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அவங்ககிட்ட இருந்து வாங்கிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம போய் ஒரு housing loan கேட்குறோம், கார் லோன் கேட்குறோம், அல்லது ஒரு பர்சனல் லோன் கேட்குறோம், அல்லது பிஸ்னஸ்க்கான ஒரு லோன் கேட்குறோம் அப்படின்னா, நம்ம திருப்பி செலுத்தும் போது அதுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் எப்படி இருக்குன்னா இந்த ரெப்போ ரேட்டை விட அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம செலுத்தக்கூடிய அந்த interest rate இந்த ரெப்போ ரேட்டை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அப்போது இந்த ரெப்போ ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு, ஆர்பிஐ பேங்க்கு இந்த ரெப்போ ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா என்ன ஆகும்? நம்ம செலுத்த வேண்டிய அந்த கடனுக்கான இன்ட்ரெஸ்ட் பர்சன்டேஜும் அதிகமாகும்.
அல்லது இந்த ஆர்பிஐ வந்து ரெப்போ ரேட்டை குறைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நாம் திருப்பி செலுத்தத்துக்கா செலுத்துவதற்கான அந்த இன்ட்ரெஸ்ட் பர்சன்டேஜ் வந்து குறையும். இதுதான் டைரக்ட்லி ப்ரொபோஷனல். ரெப்போ ரேட் ஏறிச்சுன்னா நம்ம திருப்பி செலுத்துகிற interest rate ஏறும், ரெப்போ ரேட் குறைஞ்சதுன்னா நம்ம திருப்பி செலுத்துகிற interest rate குறையும். இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா கடன் வாங்கியவர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். இப்போ நீங்கள் housing loan வாங்கியிருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து பொருந்தும். அதுவும் ஒரு கண்டிஷன் இருக்குது, எப்போ பொருந்தும் அப்படிங்கிறதுக்கு பாருங்கள். ஃப்ளோட்டிங் ரேட்டில் நீங்கள் கடன் வாங்கியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பொருந்தும். இப்போ கார் லோன், பர்சனல் லோனு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்க. அப்போது ரெப்போ ரேட்டில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வருது அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் திருப்பி செலுத்த வேண்டிய அந்த இன்ட்ரெஸ்ட் தொகையில் எந்த ஒரு சேஞ்சஸும் வராது. அதே இப்போ உதாரணத்துக்கு housing loan எடுத்துக்கலாம். housing loan வந்து மேக்ஸிமம் ஃப்ளோட்டிங் ரேட்டில் இருக்கும். அப்படிங்கும்போது, அதாவது ஃப்ளோட்டிங் ரேட் அப்படின்னா ஆர் ஆர்பிஐ ரெப்போ ரேட்டை ஏற்றுனாங்கன்னா உங்களுக்கான interest rate பர்சன்டேஜும் ஏறும், குறைச்சாங்கன்னா interest rate பர்சன்டேஜும் குறையும். ஸோ அப்படி இருக்கப்போ இதில் பெனிஃபிட் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஹவுசிங் லோனில் housing loan வாங்கினவங்கள ஃப்ளோட்டிங் ரேட்டில் பேசிஸில் வாங்கியிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பெனிஃபிட். ஏன் அப்படி சொல்கிறேன்னா ஆர்பிஐ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த ரெப்போ ரேட்டை வந்து குறைச்சிருக்கிறாங்க. அந்த சார்ட்டை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த பிப்ரவரி மார்ச் மாதம் வந்து six point two five percentage வந்து இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கடந்த ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி ஆறு பர்சன்டேஜாக அதை குறைச்சிருக்கிறாங்க. அதாவது பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜ் குறைச்சிருக்காங்க. முதல் சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் இருந்தது, அதில் point two five B P S points குறைச்சி அது வந்து இப்போ ஆறு பர்சன்டேஜாக ரெப்போ ரேட் வந்து இருக்குது. அப்போது லாஸ்ட் ரெண்டு மாதத்தில் பார்த்தீங்கன்னா point five percentage six point ஃபைவ்லேருந்து சிக்ஸ் பர்சன்டேஜ் கொண்டு வந்திருக்காங்க இந்த ரெப்போ ரேட்டை. அப்போ இப்போ housing loan வாங்கினவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு நூற்றி இருபது மாதத்துக்கு housing loan வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு நீங்கள் இப்போ மொத்தமாக கட்டும்போது ஒரு அஞ்சு மாதம் குறையறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அப்போது நம்ம திருப்ப செலுத்த வேண்டிய அந்த தொகையானது குறையுது. ஸோ ஹவுசிங் ரே housing loan ஃப்ளோட்டிங் ரேட்டில் வாங்கினவங்களுக்கு இது மகிழ்ச்சியான தகவல். housing loan மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு லோன் கடன் வந்து நீங்கள் ஃப்ளோட்டிங் ரேட்டில் பேசிஸில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு பயனுள்ள தகவல். ஆனால் பேங்க்கில் நம்ம போய் முதலீடு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த ஃபிக்ஸட் டெபாசிட் வைப்பு நிதி. இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் யார் யாரெல்லாம் வந்து போட்டிருக்கோம் அல்லது யார் யாரெல்லாம் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் போட போகிறோமோ அவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் அதிர்ச்சியான செய்தியாக இருக்கும். ஏன்னா ஆர்பிஐ கடந்த ரெண்டு மாதத்தில் point five percentage repo rate குறைச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது பேங்க் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்லையும் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் குறைச்சிருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு எஸ்பிஐ பேங்க் எடுத்துக்கிறேன். எஸ்பிஐ பேங்க் பார்த்தீங்கன்னா கடந்த பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ரிவைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எது எதெல்லாம் வந்து குறைச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவராலாக பார்க்கும்போது ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து குறைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆக்சிஸ் பேங்க் இன்ட்ரெஸ்ட் ரேட்லேயும் குறைச்சிருக்கிறாங்க. Then next இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க், ஐசிஐசிஐ பேங்க்னுடைய ஃபிக்ஸ்டு டெபாசிட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் இப்போ குறைச்சிருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கான ஃபிக்ஸ்டு டெபாசிட், ரெண்டு டு அஞ்சு வருஷத்துக்கான ஃபிக்ஸ்டு டெபாசிட் பார்த்தீங்கன்னா six point nine five nine percentage தான் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் எதை பொறுத்து இருக்கும்? இந்த ரெப்போ ரேட்டை பொறுத்து தான் இருக்கும். ஸோ ரெப்போ ரேட்டு வந்து குறைஞ்சது அப்படின்னா பேங்க்கில் முதலீடு பண்ணுறோம் பார்த்தீங்களா, ஸோ அவங்களுக்கு வந்து நஷ்டமாகும். அந்த பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் பர்சன்டேஜ் வந்து பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜ் அல்லது பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து குறையும். அதே வந்து ரெப்போ ரேட் குறைஞ்சது, நீங்கள் கமர்ஷியல் பேங்க்கில் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, அதுவும் ஃப்ளோட்டிங் ரேட் பேசிஸில் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு அது மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். நம்ம திருப்பி செலுத்த வேண்டிய அந்த இஎம்ஐ தொகையானது குறைய ஆரம்பிக்கும், அந்த மாதங்கள் வந்து குறையும். ஸோ ஆர்பிஐ ரெப்போ ரேட் எப்போல்லாம் ஏற்றுறாங்க, எப்போல்லாம் குறைக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அதை பொறுத்து நீங்கள் பேங்க்கில் முதலீடு பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு கடன் வாங்குறதா இருக்கட்டும், அதை பொறுத்து நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கான அந்த ஒரு பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் நீங்கள் எப்போ முதலீடு பண்ண போகிறீங்க அப்படின்னா பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கும். அப்போ அதை விட அதிகமாக எந்த டெபாசிட்டில் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க அதை பொறுத்து நீங்கள் வந்து முதலீடு பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.